செங்கல்பட்டு மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் பலத்த மழை பெய்துள்ளது. வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரங்களாக விட்டுவிட்டு பல்வேறு இடங்களில் மிதமான மழை பெய்து வருகிறது. இன்று அதிக அளவில் கனமழை பெய்தது. குறிப்பாக செங்கல்பட்டு, அதன் சுற்றியுள்ள மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, சிங்கப்பெருமாள் கோவில், வண்டலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. இதனால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை தெரியாத அளவிற்கு பலத்த மழை பெய்தது. தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் வாகன ஓட்டிகள் மிகச் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த ஒரு வாரங்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தால் கூட மற்ற சிறு குறு வியாபாரிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. செங்கல்பட்டு நகரத்தில் மழை சற்று குறைவாக காணப்பட்டது. ஆனால் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பலத்த மழை பெய்து சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது.